நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகருடைய விசேஷ நாள் தைப்பூசம் அப்படிங்கிறது. அதனால் எல்லா முருகர் கோவில்லையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது முருகரை பற்றி ஒரு அருணகிரிநாதர் வந்து கந்தர் அனுபூதின்ற ஒரு நூல் எழுதி அதில் வந்து நிறைய பாட்டுக்களை எழுதியிருக்காரு. அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாட்டை வந்து இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். அதனால் இப்போது அந்த கந்தர் அனுபூதியிலேருந்து வரக்கூடிய ஒரு சின்ன பாட்டை வந்து நான் இந்த பதிவில் பாடுறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்களும் பார்த்து எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லேயும் சரி, சஷ்டி வர நாட்கு நாட்கள்லேயும் சரி, இல்லை முருகருக்கு விசேஷமாக வரக்கூடிய எல்லா நாள்கள்லேயும் இந்த நாலு வரி பாட்டை வந்து முருகருக்காக நம்ம மனசார சொன்னோம் அப்படின்னா அது ரொம்ப விசேஷம், முருகருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அதேமாரி முருகருக்கு வந்து அரளிப்பூவை சாத்துனா அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாராம். அதனால் ம அரளிப்பூ நம்ம சாத்தலாம். இவருடைய இந்த அருணகிரிநாதர் வந்து இந்த முருகரை வர்ணித்து எழுதின பாடல் இது. அதனால் இதுக்கு இந்த பாடலுக்கான அந்த அந்த வரிகளுக்கும் இந்த பாட்டுக்கான சக்தி வந்து பெரிய அளவில் இருக்குது. நம்ம நா நாள்தோறும் விளக்கேற்றும் போது இந்த நாலு வரி பாடலை முருகரை மனசில் நினச்சிண்டு பாடலாம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடு கொடுக்குறேன், பார்த்து படிச்சுக்கோங்க. நன்றி.